திருப்பரங்குன்றம் அமர்ந்தவனே தெய்வ யானை மணந்தவரே லா லா லே லா.
என்னோட பேர் வந்து ஈஸ்வரிங்க. நான் மெட்டுவாவி கிராமத்தை சேர்ந்தவ. நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களுங்க. நான் வந்து இப்போ வள்ளிகும்மி ஆசிரியராக ஒரு வருஷமாக இருக்கிறேங்க. நான் கலை கற்று வந்து ஒரு ஆறு வருஷம் ஆச்சுங்க.
சங்காரம் செய்து விட்டு திருச்செந்தூர் சென்றவரே.
ஏழு டீம் பண்ணிக்கிறவங்க. ஒரு இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க.
செய்தார் பழனி மலையில் நின்றவரே பண்டாரமாயனவரே லாலா.
பாட்டு இருக்குன்னு சொல்ல முடியுங்களா நாற்பது பாட்டு.
நாற்பது பாட்டு இருக்குது
தந்தைக்கு உபதேசம் செய்து விட்டு சுவாமி மலையில் அமர்ந்தவரே லாலா லே லாலே.
மெட்டுவாவியில் வேலுச்சாமண்ணா ஜோதி பிரபாக்கா அவங்க தோட்டத்தில் வச்சு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் வந்து மௌ தர்மராஜ் ஐயா அவர்களுங்க.
வள்ளியை காதல் செய்து திருத்தணியில் மனம் புரிந்தவரே.
எதிர்ப்பும் வரலைங்க. நாங்கள் வந்து க கற்றுக்கும் போது மூணு பேர் கற்றுக்கிட்டோங்க. புள்ள, நான், பையன் மூணு பேருமே கற்றுக்கிட்டோம். நாங்கள் வந்து முன்னாடியே கற்றுக்கறக்கு போயிடுவோம். எங்களை திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவாருங்க.
முதிர்ச்சோலையில் நின்றவரே அவ்வைக்கு கனி கொடுத்தவரே.
இருக்கா
இங்கே இருக்கு சுருளிமலை தான் ஃபஸ்ட்டு பாடினாங்க காரச்சேரி கருப்பராங்கோயிலில்
ஆ கொஞ்சம் பாடு ஒரு ரெண்டு லைன் பாடுறீங்களா பாடுங்க.
பாடணுங்களா சுருளிமலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா பசுந்தொகை மயில் மீதிலேறி வாகுடனே வந்தாலும் ஐயா முருகையா.